ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சோளத்தட்டு அறுக்க போகிறது தான் பார்க்க போகிறோம். இந்த தட்டு வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, மாட்டு தீவனத்தட்டாக தான் பயன்படுத்துவோம். மழை டைமில் மாடு வந்து ஈரத்தினால சரியாக சாப்பிடாதுன்றதுனால முன்னாடியே அறுத்து குத்தேரி போட்டு வச்சுக்குவோம். இந்த தட்டை வந்து மாடு ரொம்ப விரும்பி சாப்பிடும். விவசாயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தட்டு வந்து அறுக்கும்போது டைட்டாக தட்டை நல்லா டைட்டாக பிடிச்சி அறுக்கணும். அப்படி இல்லைன்னா தட்டு வந்து கையை அறுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த த தட்டு வந்து கத்தை கட்டுறாங்க. அருவாள் வச்சு எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இந்த தட்டு நாங்கள் ரெண்டு நாளாக ஆச்சு தட்டை அறுக்க மட்டும். மூணாவது நாள் தான் நாங்கள் கத்தை கட்டுறோம். ஏன்னா ரெண்டு நாள் ஆனதுனால தட்டுக்கடியில் தேள் இல்லைன்னா பாம்பு கூட படுத்துட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அந்த தட்டை கட்டுறாங்க. அந்த தட்டுலேயே மூணு தட்டு எடுத்து அதையே போட்டு வளைச்சி சுற்று போட்டு கட்டிடுவாங்க. இது கட்டினதுக்கப்புறம் வந்து டிராக்டரியில் லோடு ஏற்றுவாங்க. இதெல்லாம் நாங்கள் கட்டி முடித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை கட்டிகிட்ருக்காங்க. இது வந்து எங்கள் காடு இல்லை, நாங்கள் வந்து கூலிக்கு வேலை செய்ய வந்த காடு. மொத்தம் அஞ்சு பேர் வந்தோம். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே மூணு நாள் ஆயிடுச்சு. இந்த குருவி பாருங்கள், அழகாக இருக்குது. நான் தட்டை அறுத்துட்ருக்கும்போது குட்டி குருவி தான், பறக்க முடியல. அதனால் கையில் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுருந்தேன். பொறுமையாக அமைதியாக உட்காந்துட்டு இருந்தது. நானும் கொஞ்ச நேரம் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு பொறுமையாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அப்புறம் பறந்து போயிடுச்சு. அடுத்து வந்து லோடு ஏற்றுறாங்க, லோடு ஏற்றிட்டுருக்காங்க. இதை வந்து அழகாக அடுக்கணும். சரியாக அடுக்குனா தான் நிறையா தட்டு அதிகமாக ஏற்ற முடியும். அந்த அக்கா வந்து கீழேருந்து தூக்கி போட முடியலன்னு சொல்லிட்டு அங்கே மேலே ஏறி அடுக்கிட்டுருக்காங்க. நாங்கள்லாம் தட்டு கொண்டாந்து போட்டுட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.